சென்னை சூரப்பட்டு பகுதியில் சாலையில் திடீரென தீப்பற்றி எரிந்த டாரஸ் லாரியால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் தாமோதரன் வழங்கிட நாம் கேட்கலாம். தாமோதரன், வணக்கம். தொடர்ந்து இந்த தீயானது அணைக்கப்பட்டு விட்டதா, என்ன காரணம் சொல்லப்படுகிறது, விவரங்கள் என்ன?
ஆ, கண்டிப்பாக சென்னை போரூரிலிருந்து புழல் நோக்கி பைபாஸ் சாலையில் மண்லோடு ஏற்றி சென்ற டாரஸ் வாகனமானது சூரப்பட்டு அருகே சாலை ஓரம் சென்று கொண்டிருக்கும் போது லாரி டயரின் உராய்வின் காரணமாக லாரி டயர் தீப்பற்றி எரிந்தது. உடனடியாக லாரி டிரைவர் சாலை ஓரமாக வாகனத்தை நிப்பாட்டிவிட்டு தீயணைப்பு மூலமாக தீ அணைக்க முயற்சித்துள்ளார். தீ அணைக்க முடியாத காரணத்தால் உடனடியாக தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் தெரிவித்த நிலையில் தீயணைப்புத் துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து தீயை அணைக்க முயற்சித்தனர். இருந்தாலும் சாலை இருந்தாலும் வாகனத்தில் உள்ள அனைத்து பாகங்களும் தீ அணைப்பதற்கு முன்பே எரிந்து நாசமானது. இதனால் புழலிலிருந்து ரெட்டில்ஸ் புழலிலிருந்து மாதவரம் மற்றும் மாதவரம் புழல் நோக்கி செல்லும் வாகனங்கள் கடும் போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டது. இதனால் பல மணி நேரமாக வாகனங்கள் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்த போக்குவரத்து போலீசார் தற்போது வாகன நெரிசலை சரி செய்து வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி தாமோதரன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.